இந்த தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் நல்லா க்ரேல் ஆகுறதுக்கும் அம்மா ஒரு மருந்து சொல்ல போகிறாங்க. என்ன மருந்துன்னு கேட்டு பார்ப்போம். சொல்லுங்கம்மா.
மருந்து இல்லை,
ஆ சொல்லுங்கள் என்ன?
பச்சை தண்ணியும் எண்ணெயும் தேய்ச்சா முடி நல்லா வளரும்.
ஆ ஓ, கண்டிப்பாக பச்சை தண்ணியும் எண்ணெய் சேர்த்து தலையில் வச்சா முடி நல்லா வளரும். இந்த அம்மா சொன்னது உண்மையான கதை. ஏன்னா நான் குளிச்சோன்னே நான் எண்ணெய் வைப்பேன். நான் சின்ன எனக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்தெல்லாம் குளிச்ச உடனே எண்ணெய் வைக்கிறது. அதுதான் என்ன முடியும் நல்லா அடர்த்தியாக தாடி நல்லா அழகாக வந்திருக்கு. இது உண்மை தான் இவங்க சொல்கிறது.
ஆனா பீனஸ் பீனஸ் உண்டாகும்.
பீனஸ் வருமா? ஆ ஆ பீனஸ் வரும் இல்லையா?
மிச்ச காலம் போன பிறகு பீனஸ் வரும்.
சில எனக்கும் அப்படி இருந்துச்சு தான், இலக்கு மாதிரி எதுவும் மாதிரி இருந்துச்சு உண்மையிலே. இவங்க சொன்னது உண்மையான கதை. இதை மற்றவங்க யார் சார் தெரிஞ்சிருந்தா உங்களோட கமெண்ட்ஸுக்களை தெரிவிங்க. அப்போ தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. ஆனால் எனக்கு இருந்துச்சு, நான் அதை குணப்படுத்தி போனேன். இந்த அம்மா சொல்கிறது 100க்கு 100 உண்மை. நல்ல முடி வளரும். ஆனால் பீனஸ்லேருந்து நீங்கள் எப்படி சரி உங்களை காப்பாற்றிக்கோங்க இல்லையா?
பீனஸ் உண்டாகும்.
பீனஸ் உண்டாகும் இல்லையா? ஆனால் முடி நல்லா அடர்த்தியாக வருமே,
முடி நல்லா வரும், கிரேல் ஆகும், அழகா வரும்.
ட்ரெயிலாகவும் நல்லா இருக்கும் இல்லையா? அழகாக வரும் இல்லையா?
ஆனா எதிர்காலத்துக்கு பீனஸ் உண்டாகும்.
அடர்த்தியாக இருக்கும் இல்லையா? பீனஸ் இல்லை. இந்த அம்மா கிட்ட நிறைய விஷயம் வச்சுருக்கிறாங்க. அதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம் இல்லையா? அப்போ உங்களோட தலைமுடியெல்லாம் நல்லா அடர்த்தியாக வரணும்னாக்கா இப்போ சிலவங்க குளிக்கிறதுக்கு முதல்ல எண்ணெய் வச்சு பழக்கம் இருக்கும். ஆனால் நீங்கள் குளிச்சு
குளிச்ச ஈரத்தலையோட எண்ணெய் வச்சாலும் நல்லா வரும்.
ஆயிட்டான் குளிச்சு அந்த ஈரத்தண்ணி அந்த நல்லா தொடச்சிட்டு அதிலே வச்சாலும் நல்லா.
ஈரத்தலையோட வச்சா நல்லா முடி வரும்.
ஓ, உண்மைக்கு இவங்க சொன்னது கூட தான் எனக்கும் தெரிஞ்சுச்சு. அப்படி நானும் அப்படி வச்சு தானே இந்த என்ன முடி அடர்த்தியாக வந்துச்சுன்னு. இவங்களுக்கு கூட நன்றிகள் தெரிந்து மற்றும் ஒரு நாளை சந்திப்போம். இந்த அம்மா கூட எப்போ நீ பேச கிடைக்கும் போது தெரியும், அந்த நேரத்தில் கண்டிப்பாக ஒரு வீடியோன்னு போடுறேன். ஓகே, நன்றி. இப்போ என் வீட்டில் தான் இருக்கிறாங்க. பட் அவங்கள்ட்ட நிறைய விஷயம் நாங்கள் படித்து கொண்டிருக்கோம், கேட்டுக்கொண்டு அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி கொண்டிருக்கேன். ஓகே, இனிய உறவுகளை வணக்கம். சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படும். ரொம்ப நன்றி அம்மா.
ம்.